தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சந்தோஷங்கள் சந்தோஷங்கள் மாறக்கூடியது. கரெக்டாக நான் சொல்கிறது. ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்கும்? அதுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்தா சந்தோஷம், ஐஸ்கிரீம் கொடுத்தா சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு பொம்மைகள் கொடுத்தால் சந்தோஷம். அதே ஒரு பத்து வயசு ஆன உடனே என்ன ஆகும்னா, வெளியில போய் விளையாண்டா சந்தோஷம், வெளி இடங்களுக்கு போனால் சந்தோஷம், வேற மாதிரி உணவு இருந்தால் சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். வாலிப வயது வரும்பொழுது நல்லா படிக்கணும், காலேஜ் போகணும், அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும், அதுக்கப்புறம் திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்ல சந்தோஷம். இந்த மாதிரி சந்தோஷங்கள் வந்து நிலையில்லாதது, அந்தந்த நிலைகளுக்கு ஏற்ப மாறுபடும். அதே குழந்தை தான், அதே குழந்தைக்கு அன்னைக்கு வந்து ஒரு பொம்மை இருந்தா பிடிச்சிருந்தது, அதே அது அதே முப்பது வயசு ஆனவுடனே எனக்கு பொம்மை இருந்தா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சந்தோஷங்கள் மாறக்கூடியது. ஒரு வயதிற்கு அப்புறம் என்னன்னா பசங்க கல்யாணம் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருந்தால் சந்தோஷம். நாம் வந்து இப்போ நிறைய ஓய்வு பெற்றுட்டோம், இன்னைக்கு இப்போ கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில எங்கேயாவது போயிட்டு வரலாம், ஏன்னா நிறைய உழைச்சிருப்போம், அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் பொழுது சந்தோஷம். அதை விட என்னன்னு கேட்டா, எல்லா சந்தோஷத்திற்காகவும் ஏங்குதல் என்பது தவறு. சந்தோஷங்களை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். நம் சந்தோஷம் நம் கையில். அதற்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் மன வலிமை. மன வலிமை என்பது இருக்கும் பொழுது எப்பயுமே சந்தோஷமாக இருப்போம். எது கிடைத்தாலும் சந்தோஷம், கிடைக்கவில்லை என்றாலும் சந்தோஷம். இன்னைக்கு சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடைக்குதா, ரொம்ப அரு நல்ல என்ஜாய் பண்ணி ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு கிடைக்கலையா, ஓகே இன்னைக்கு கிடைக்கல, பிரபஞ்சம் எனக்கு இதுதான் கொடுத்தது என்பது என்ன இருக்கோ சாப்பிட்டு சந்தோஷத்தை கொண்டாடுவோம். நம் சந்தோஷம் நம் கையில். யாரையும் நம் சந்தோஷம் சார்ந்திருக்க கூடாது. அவங்களால சந்தோஷம், இவங்களால சந்தோஷம் இல்லை. நம் சந்தோஷம் நம் கையில். அது வேணும்னு சொன்னா என்ன பண்ணணும்னா மன வலிமையை அதிகரித்து கொள்ள வேண்டும். மனம் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தை எந்த நேரத்திலும் இடியே விழப்போகுதுன்னா கூட விழுந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்ற ஒரு மனப்பக்குவம் வருவதற்கு மன வலிமை என்பது வேண்டும். மன வலிமை வேணும் என்றால் தொடர்ந்த தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம். நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லிக் கொடுங்க. இதுதான் ஆத்ம திருப்தி. பத்ரிஜி சொன்ன மாதிரி உலகமே தியானமாக மாறணும். அதற்கு நாமும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும். அதற்கு மன வலிமை வேண்டும். அதற்கு நாம் தொடர்ந்து தியானம் நிறைய செய்து நம்மளுடைய ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். நன்றி.